வணக்கம். நம்ம ஒரு கதையை இன்னைக்கு சிந்திக்க இருக்கிறோம். அது என்னன்னா, 1000 ஏக்கர்ஸ் ஆஃப் டைமண்ட் அப்படின்னு ஒரு கதை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர் சொன்ன கதை தான் இது. பழைய கதை தான், எல்லாரும் கேட்டிருப்போம். இருந்தாலும் திருப்பி ஒரு வாட்டி கேட்கலாம், தப்பு இல்லை. மனதை திடப்படுத்திக்கிறது, மனதை ஆசையிலிருந்து விடுபட்டு கொள்வதற்கு இதை கேட்கலாம். அது என்ன அப்படி இந்த கதையில அப்படின்னா, ஒரு ஏழை விவசாயி இருக்கான். அவனுக்கு நிலம் வேணும்னு கேட்டுட்டு இருக்கான். அப்போ ஒரு பெரிய பணக்காரர் வராரு. அந்த நிலத்துல உன்னால எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ அவ்வளவு தூரம் ஓடு அப்படிங்கிறாரு. அந்த ஓடுன்ற வரையில் உனக்கு எல்லாமே நிலம் உனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறாரு. ஒரு 2-3 பேர் ஓடுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா. முடியலைன்னொன்னா அங்கேயே நின்னுடுறாங்க. இந்த ஏழை விவசாயி மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கான், ஓடிக்கிட்டே இருந்து ஓடிக்கிட்டே இருக்கான். காலையிலேருந்து ஆரம்பிச்சு மத்தியானமும் சாப்பிடல, தண்ணி குடிக்கல, ஓடிட்டே இருக்கான். அவனுக்கு எல்லாத்தையும் வளைச்சிடணும்னு ஆசை வந்துருச்சு, பேராசை வந்துருச்சு. ஓடி கடைசியா விழுகிறான். அந்த விழுகிற இடம் அது, அந்த விழுந்தோன்னா அவன் இறந்துக்கும் போயிடலாம். அந்த விழுகிற இடம் பாத்தீங்கன்னா டைமண்ட் இருக்கிற இடமா இருக்கு. அந்த இடத்த தோண்டி பாக்குறாங்க. பிறகு அது நிறைய டைமண்ட் இருக்கு. அந்த நிலத்திலேயே அவன் ஏன் அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடணும்? அந்த இடத்த கொஞ்ச நேரத்துல பிடிச்சுக்கலாம் இல்லையா? அந்த மனசு அப்படிதான், ஆசையின் பால் நம்ம மனமும் ஓடிக்கொண்டே இருப்போம். எல்லாத்தையும் வளைச்சி கட்டி முடிச்சிடலான்னு பார்ப்போம். அந்த மாதிரி பண்ண முடியாது. அப்படி கட்டி வளைச்சி எல்லாத்தையும் ஆண்டு விடலாம் என்று நினைக்கிற எந்த அதிகாரமும் இங்க செல்லுபடியாகும். இயற்கைக்கு முன்னாடி நாம ஒரு தூசுதான். நம்ம இயற்கைக்கு முன்னாடி ரொம்ப தூசுக்கு தூசுக்கும் தூசுக்கு கம்மி. அவ்வளோ பெரிய இந்த கோடானு கோடி பிரபஞ்சம், பிளானட்ஸ், நட்சத்திரங்களை ஆண்டு சுத்திக்கிட்டு வருது. அந்த இடத்துல எல்லாத்தையும் சுத்த வைக்குது அந்த இயற்கை, அந்த இறைநிலை. அப்படிப்பட்டது ஆசைக்கு துணை கொடுக்காது. பேராசைப்பட்ட அந்த விவசாயி கடைசியா அவனுக்கு கிடைச்சது 6 அடி நிலம்தான்.